Good morning students. இன்றைக்கி நம்ம ஏழாம் வகுப்பில் இயல் ஒன்றில் விரிவானம், அது என்ன தலைப்பில் கொடுத்துருக்காங்க? விரிவானம் அப்படின்னா துணைப்பாடம், அதாவது சொலவடைகள் அப்படின்ற தலைப்பில் கொடுத்துருக்காங்க. ஒரு பொம்மலாட்டம். பொம்மலாட்டம் அப்படின்றது கதை சொல்லி அதில் வந்து சில கருவிகளை பயன்படுத்தி கதையை வந்து கான்செப்டை புரிய வைக்கிறது தான் பொம்மலாட்டம். சரியா? பொம்மைகளை வச்சு அவங்க வந்துட்டு ஒரு பொன் பொம்மை வந்து ஆடுற மாதிரி, அப்புறம் பட்டாம்பூச்சி பறக்கிற மாதிரி, இந்த மாதிரி வந்து திரைக்கு பின்னாடி வந்துட்டு இந்த பொம்மைகளை வந்து வச்சுட்டு சொல்கிறது தான் பொம்மலாட்டம். சரியாம்மா? இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பையன் வந்து படிக்க போக மாட்டேங்கிறான். பள்ளிக்கூடத்துக்கு போகிறதே வந்து ஒரு சோம்பேறித்தனமாக இருக்கிறான். அவன் வந்து விளையாடுறதுக்கு ஆள்கள் தேடுறான். அப்போ அவன் விளையாட தேடி போகக்கூடிய ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு வகையான சொலவடைகளை பயன்படுத்துகிறாங்க. அது என்னென்ன அப்படின்றது தான் இந்த லெசனை நம்ம பார்க்க போகிறோம். நுழையும் முன் அப்படின்றதுல என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இந்த லெசனோட எந்த லெசனாக இருந்தாலும் நுழையும் முன் அப்படின்றத படித்தாலே லெசன் முழுவதும் என்ன கான்செப்ட் சொல்கிறாங்கன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். சொலவடைகள் என்பவை சிறு சிறு தொடர்களாக வட்டார பேச்சு வழக்கில் வழங்கி வருபவை. இவை பேச்சு மொழியின் அழகியலையும் பண்பாட்டு கூறுகளையும் கொண்டிருக்கும். பொருட்செறிவு மிக்க சொலவடைகள் நாட்டுப்புற மக்களும் தம் பேச்சில் இயல்பாக பயன்படுத்துகின்றன. இப்போ பார்த்தீங்கன்னா ஆடிக்காத்துல அம்மியும் நகரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி வழக்கில் வந்து மக்கள் பயன்படுத்தி வர்ற சொற்களை தான் வந்து சொலவடைகள் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. இவ்வாறு பயன்படுத்துவது தொன்மை வாய்ந்த மொழிகளுக்கே உரிய தனி சிறப்பாகும். சொலவடைகளுடன் கூடிய நாட்டுப்புற கதை ஒன்றை பொம்மலாட்டமாக இந்த பாடப்பகுதியில் நம்ம பார்க்கலாம். சரியா? இப்போ கதையை சொல்கிறவங்க, அந்த கதையை வந்து அப்பப்போ தொகுத்து சொல்கிறவங்க தான் கதை சொல்லி. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு எல்லாரையும் வரவேற்கணும்ல. பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, நாம் இன்னைக்கு ஆளுக்கு ஒரு வேலை என்னும் கதையை பொம்மலாட்டமாக பார்க்க போகிறோம். இந்த பையன்தான் நம்ம கதை கதை நாயகன். சரியா? இவன் ஒழுங்கா பள்ளிக்கூடம் போகாம ஊரை சுத்திட்டு வருவான். அவங்க அம்மா எவ்வளவோ சொல்லியும் அவ கேட்கல. புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா? அவனோட புடிவாதத்தை யாராலும் மாற்ற முடியல. ஒரு நாள் அப்பா பையனை கூப்பிடுறாரு. அப்பா என்ன சொல்றாரு அப்படின்னா, அப்பா சொல்றாரு, ஆனா உடைஞ்சு போனா வெள்ளம் அழுதாலும் வராது. இப்ப நீ சரியா படிக்கலைன்னா வாழ்க்கையில முன்னேற முடியாது. ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிக்கிற வேலையை பாரு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு அந்த பையன் என்ன சொல்றான் அப்படின்னா, படிக்கிறதெல்லாம் எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்றான்.
அப்போ எவ்வளோ சேட்டைக்கார பையனாக இருப்பான்னு பாரு, அப்பாட்டி எவ்வளோ தைரியமாக சொல்கிறான்னு பாரு. உடனே கதை சொல்லி இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகைங்கிற மாதிரி இந்த பையன்கிட்ட போராடி தான் படிக்க வைக்கணும். எறும்பு ஊற கல்லும் தேய்ங்கிற மாதிரி இவனை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றணும்னு நினைக்கிறாரு அவங்க அப்பா. பொறுமையாக அறிவுரை சொல்கிறாரு. ஆனால் பையன் கேட்கல. பையன், போப்பா பள்ளிக்கூடம் போகிற வேலையெல்லாம் எனக்கு ஒத்து வராது. கதை சொல்லி அப்பாவுக்கு கோபம் வருது. சத்தம் போடுறாரு. சத்தம் கேட்டு அம்மா வெளியே வர்றாங்க. உடனே அம்மா, ராசா உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ள விலை போகும். நீ படிக்கலைன்னா ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க. அதனால் நீ பள்ளிக்கூடம் போய் நல்லா படிச்சிரு படிச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. ஆனால் அந்த பையன் யாருடைய பேச்சும் கேட்குற மாதிரி இல்லை. இப்போ கதை சொல்லி சொல்கிறாங்க பாருங்க. அடைமழை விட்டாலும் செடிமழை விடாது. இது நம்ம ஏற்கனவே பா பாட்டி அவங்களாம் சொல்லுவாங்க. இப்போ நம்ம ஊரில் மழை பெஞ்சுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மழை நின்றுச்சு, ஆனால் நம்ம செடிக்கு பக்கத்தில் போயிட்டு அந்த செடியவோ அந்த மரக்கிளையவோ அசைச்சோன்னா அதுலேருந்து தண்ணி விழுகும்ல. அதான் என்னதான் கடகடன்னு மழை பெஞ்சு அது விட்டாலும் இந்த செடியில் இருக்க நீர்த்துளி வந்து விடாது. அதுன்ற மாதிரி அப்பா விட்டாலும் அம்மா விடமாட்டாங்க போல இருக்குன்னு நினச்ச பையன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். அவனுக்கு படிக்க பிடிக்கலை. நினச்சதான் கழுத எடுத்ததான் ஓட்டம்ங்கிற மாதிரி பள்ளிக்கூடத்தை விட்டு ஓட்டம் பிடிக்கிறான். விளையாட யாராவது கிடைப்பாங்களான்னு பார்க்குறான். அங்கே எறும்பு ஒன்று போயிட்டுருக்கு. எறும்பே எறும்பே என் கூட விளையாட வர்றியா அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். உடனே அதுக்கு எறும்பு என்ன சொல்லுது? போ போ, உனக்கு தான் வேலை இல்லை. குடல் கூழுக்கு அழுவுதான், கொண்டை பூவுக்கு அழுவுதான். எனக்கு நிறையா வேலை கிடக்கு. நான் எங்கள் குழந்தைகளுக்கு தீனி கொடுக்கணும், அரிசி நொய்யெல்லாம் சேகரிக்கணும் அப்படின்னு சொல்லுது. நீ உனக்கு என்னப்பா, உனக்கு உங்கள் அம்மா சாப்பாடு கொடுத்துருவாங்க. ஆனால் எங்கள் வீட்டில் வந்துட்டு மற்ற எறும்புகள்லாம் வந்து பசியாக ஏங்குங்க, நான் அதுகளுக்கு போய் உணவு வந்து தேட போகணும் அப்படின்னு சொல்கிறது. சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? நான் கிளம்புறேன், நீ அதோ பறக்குதே அந்த தேனி கூட போய் விளையாடு அப்படின்னு சொல்லிடுறது. எது? எறும்பு. உடனே பையன், தேனி தேனி நீ என் கூட விளையாட வர்றியா அப்படின்னு சொல்லிட்டு யார் கேட்குறா? அந்த பையன் வந்து தேனியை பார்த்து கேட்குறா. தேனி வருமா? தேனி எவ்வளோ சுறுசுறுப்பானது, அது என்ன சொல்லுதுன்னு பார்க்கலாம். நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கெல்லாம் பூச்சி படம் எடுக்கலாமா? அப்படின்னா என்ன? நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நம்ம வந்து நாக்கெல்லாம் பூச்சி படம் எடுக்கலாமா? உனக்குத்தான் வேலை இல்லை. ஆயிரம் கல்ல நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும்.
அப்படின்னு அந்த தேனி வந்து சொல்லுது. உன்னை போல ஒரு ஆள் இருந்தால் எங்கள் கூட்டமே கெட்டு போயிடும், எனக்கு தேன் எடுக்கிற வேலை இருக்கு, போ போ அப்படின்னு சொல்லிடுது. ஆயிரம் கல நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சின்னா ஒரே ஒரு வண்டு போனால் போதும், மற்ற எல்லா வண்டும் வந்து அந்த நெல்லை என்ன பண்ணிடும்? நெல் இப்போ நம்ம வீட்டுகள்லேயும் பருப்பு அரிசி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தோம்னா அதில் வண்டு வந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம்? ஒரு வண்டு தான் வந்திருக்கும். அப்புறம் பார்த்தா கொஞ்ச நாளில் ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா நிறைய வண்டு வந்துடும். ஸோ ஒரு பூச்சி தான் ஒரு ஆயிரங்கள் நெல்லவே வந்து பாழாக்கிரும். அது மாதிரி நீ உன்னை மாதிரி ஒரு சோம்பேறி வந்தால் எங்கள் தேனி கூட்டமே சோம்பேறி ஆயிரும்னு சொல்லிட்டு இது விளையாட மாட்டேன்னு விரட்டி விட்டுருது. உடனே அந்த பையன், உங்கள் கூட்டத்தில் ஆயிரம் தேனி இருக்கே, நீ ஒரு ஆள் தேன் எடுக்கலன்னா என்ன குறைஞ்சா போயிரும் அப்படின்னு சொல்லி உடனே தேனி சொல்லுது, ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? கையை ஊனித்தான் கருணம் போட முடியும். பூவெல்லாம் குறுகி மூடுறதுக்குள்ள, அதாவது ஆயிரம் ஆள் எல்லாரும் சேர்ந்துட்டா பாம்பு ஒன்றும் சாகாது, யாராவது அடித்தாதான் அந்த பாம்பு சாகும். அதே மாதிரி நான் போய் தேனி எடுத்தாதான் எனக்கு தேன் கிடைக்கும், அதனால இந்த பூக்கள்லாம் சுருங்குறதுக்கு முன்னாடி நான் போய் தேனி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது வந்து அந்த பையன்கிட்ட நான் விளையாட வரமாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அடுத்தது பாருங்க, பேஜ் நம்பர் சிக்ஸ்டீனில் கதை சொல்லி தேனியும் போயிடுது. பையன் கொஞ்சம் தூரம் நடக்கிறான். ஒரு வீட்டு வாசல்ல பொதி மாடு ஒன்று நின்றுட்டு இருக்கு. பையன், மாடே மாடே சும்மா தானே இருக்க, எங்க கூட விளையா என் கூட விளையாட வர்றியா அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே மாடு சொல்லுது, என்னது சும்மா இருக்கேனா? காவடி பாரம் சுமக்கிறவனுக்குத்தான் தெரியும், இப்போ உனக்கு தான் வேலை இல்லை. இருப்பவனுக்கு புளி ஏப்பம், இல்லாதவனுக்கு பசி ஏப்பம். நான் என் முதலாளிக்கு உப்பு மூட்டை புளி மூட்டை எல்லாம் சுமக்கணும், நான் வரல, நீ அதோ அந்த ஆமை கிட்ட போய் விளையாடு அப்படின்னு சொல்றான். அப்போ அது என்ன பண்ணுது, பொதி மூட்டை தூக்குறது, அதுக்கு என்ன பண்ணும், கொஞ்சம் ரெஸ்ட்டு தேவைப்படும். அந்த ரெஸ்ட்லையும் போயிட்டு விளையாட முடியுமா? அதனால அதனால அப்படி சொல்லி அதுவும் வந்து மாடும் விளையாட வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. உடனே பையன், ஆமையே ஆமையே நாலு வீட்டில் கல்யாணமா, நாய்க்கு அங்கேயும் இங்கேயும் ஓட்டமா என்கிற மாதிரி எங்கே வேகமாக போயிட்டுருக்கே, என் கூட விளையாட வரையா அப்படின்னு சொல்லி கேட்குது. இந்த பையன் கேட்குறான். உடனே ஆமை சொல்லுது, என்னை விட வேகமாக ஓடுற முயலோட போட்டி வச்சிருக்கேன், அவப்பொழுது போக்கு போக்குவதிலும் தவப்பொழுது நல்லது பாங்க. நான் வந்து என்னோட கொஞ்சம் கிடைக்கிற நேரத்தை கூட நான் வந்து வீணடிக்காமல் போனாதான் நான் அந்த முயலை வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லுது. பையன், பாடி பாடி குத்தினாலும் பதறு அரிசி ஆகுமா? நீ ஓடி ஓடி பார்த்தாலும் முயலை முந்த முடியுமா? பதர்னா என்ன, ஒண்ணுமே இருக்காது, வெறும் கூடா இருக்கும். அந்த அரிசி என்னதான் குத்துனாலும் அது அரிசி ஆகாது. உடனே ஆமை இப்ப சொல்லுது, அதிர அடிச்சா உதிர விளையும், அது மாதிரி முயற்சி செஞ்சா எல்லாம் முடியும், வேணும்னா அதோ அங்க படுத்திருக்க அந்த முயல் கூட போய் நீ விளையாடு அப்படின்னு சொல்லிடுச்சு ஆமையும்.
அதுக்கப்புறம் கதை சொல்லி சொல்றாங்க, பையன் கொஞ்சம் தூரத்துல படுத்திருக்க முயல்கிட்ட போறான். முயல் பையன் சொல்றான், முயலே முயலே, குத்துக்கல்லுக்கு என்ன குளிரா வெயிலாங்கிற மாதிரி கவலையே இல்லாம படுத்திருக்கியே, வா விளையாடலாம் அப்படின்னு சொல்றான். சரியா? உடனே முயல் சொல்லுது, அகழியில் விழுந்த முதலைக்கு அதுவே சொர்க்கம்னு சொல்ற மாதிரி நிழலில் படுத்து தூங்குனதுனால போன தடவை ஆமையிடம் தோத்து போயிட்டேன். இந்த தடவையாவது நான் முந்தி ஆகணும், அதனால நான் வேகமா ஓடணும், நீ வேணும்னா அதோ அங்க இருக்கிற குட்டி சுவர் கூட போய் விளையாடுன்னு சொல்லுது. கதை சொல்லி இப்ப என்ன சொன்னாங்கன்னா, அந்த பையன் கார்த்திகை மாதம் பிறைய கண்ட மாதிரி விளையாட ஆள் கிடைச்சிட்ட மாதிரி நினைச்சு அந்த குட்டி சுவர் மேல ஏறி ஏறி குதிச்சு விளையாடுறான். அடுத்து என்ன நடந்துச்சுன்னு பார்க்கலாம். அது ரொம்ப பழைய சுவர், அதே நேரத்துல மழையில வேற நல்லா ஊறி இருந்துச்சு. இவன் ஏறி குதிச்சது என்ன பண்ணிருச்சு, பொல பொலன்னு இடிச்சு விழுந்துச்சு. அதுல இருந்த பூச்சி எறும்பு வண்டு எல்லாம் வெளியில வருது. அப்ப எறும்பு என்ன சொல்லுது, அட பாவி, நாங்களே அதை விட்டாலும் கதி இல்லை, அப்பால போனாலும் விதி இல்லைன்னு நினைச்சு தட்டி போட்ட ரொட்டிக்கு புரட்டி போட ஆள் இல்லாம இருக்கோம். உனக்கு தான் வேலை இல்லைன்னா நாங்க பாடுபட்டு சேர்த்து வச்ச பொருளை எல்லாம் இப்படி போட்டு உடைச்சிட்டியே. இது என்ன பண்ணிருக்குங்க, இந்த வண்டு எறும்பு இதுக்கெல்லாம் என்ன பண்ணிருக்குங்க, தனக்கு எதிர்காலத்துக்கு தேவையான உணவெல்லாம் அந்த சுவத்துக்குள்ளதான் சேகரிச்சு வச்சிருக்குங்க. மழை பெஞ்சாலும் நனையாம அந்த மாதிரி. இவ இப்போ என்ன பண்ணா, ஏறி குதிச்சதுல அது உடஞ்சி போச்சு. ஸோ அதுக்கெல்லாம் என்ன பண்ணிருச்சுங்க, கோபத்தோட அவன் கை கால்ல எல்லாம் ஏறி கடிச்சு வச்சிருச்சு. அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்கக்கூடாது. அது அந்த இன்னொரு நம்ம இதுல அம்மாவங்க பார்த்தீங்கன்னு தெரியும், இந்த பாட்டி தாத்தாவங்கலாம் சொல்லுவாங்க, நெட்டையை நம்பினாலும் குட்டையை நம்பக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அள்ளுறவன் பக்கத்துல இருந்தாலும் கிள்ளுறவன் பக்கத்துல இருக்கக்கூடாது. அடிச்சு வச்சோடனே அவனுக்கு என்ன பண்ண, அந்த பையனுக்கு வலி பொறுக்காம கத்திட்டு ஓடுறான். அமாவாசை இருட்டு பெருச்சாளிக்கு போன இடமெல்லாம் வழிதான்ற மாதிரி காட்டுலையும் மேட்லையும் ஏறி விழுந்து வீட்டுக்கு ஓடி வந்துட்டான். அப்ப அவங்க அம்மா, அந்த பையன் வந்து அம்மாட்ட, அம்மா அம்மா, ஊர்ல உலகத்துல எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பாக்குறாங்க, ஈ எறும்பு கூட சும்மா இல்லாம வேலை செய்யுதுங்க. எனக்கு இப்பதான் புத்தி வந்தது, என்னோட வேலை படிக்கிறதுன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, இனிமே நான் சும்மா இருக்காம ஒழுங்கா பள்ளிக்கூடம் போய் படிப்பேன் அப்படின்னு சொன்னான். கதை சொல்லி இப்ப அந்த எண்டுக்கு வரணும்ல, கன்க்ளூஷன் கொடுக்க, அதனால இப்ப அவங்க சொல்றாங்க. அதுக்கு பிறகு அந்த பையன் நல்லபடியா படிக்க தொடங்குறான். ஆளுக்கு ஒரு வேலைன்னு எல்லாரும் புரிய வைக்கிறான். எல்லாத்துக்குமே ஒரு, இந்த உலகத்துல இருக்க எல்லாருக்குமே ஒரு வேலை இருக்கு அப்படின்னு சொல்றான். இதோட கடை முடி கதை முடியுது. இது வரைக்கும் பொறுமையா இந்த பொம்மலாட்டத்தை பார்த்த உங்க எல்லாருக்கும் நன்றி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கதை சொல்லி இந்த பாடத்தை முடிச்சிடுறாங்க. சரியா?
அப்போ நம்ம இந்த லெசன்லேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? நமக்கு இந்த வயசுல இப்போ நம்ம அப்பா அம்மா அப்படின்னா அவங்க வந்து ச வேலைக்கு போகணும், வருமானங்கள் கொண்டு வரணும், பிள்ளைகளுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுக்க, அதெல்லாம் அவங்களோட வேலை. நம்மளோட வேலை என்ன? நல்லா படிக்கணும், அப்பா அம்மாவுக்கு நல்ல பேர் வாங்கி கொடுக்கணும். அதான் குழந்தையா இருக்கிற ஒவ்வொருத்தருடைய வேலையும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த லெசன்லேருந்து நமக்கு புரிய வச்சுருக்காங்க. ஓகேவா? இப்போ நம்ம இந்த இயல் ஒன்னோட இலக்கணம் பார்க்கலாம். சரியா? பேஜ் நம்பர் எயிட்டீனில் பார்த்தீங்க அப்படின்னா குற்றியலுகரம் குற்றிய லிகரம் கொடுத்துருக்காங்க. ஷார்ட்டாக மிஸ் உங்களுக்கு சொல்கிறேன். குற்றியலுகரம் அப்படின்னா குறுகிய ஓசையை உடைய உகரம் குற்றியலுகரம். குற்றிய லிகரம் அப்படின்றது குறுமை கூட்ட இயல் கூட்ட இகரம், அதாவது தன் ஒரு மாத்திரை அளவிலிருந்து குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றிய லிகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியாமா? இப்போ குற்றியலுகரம் என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். நினைவு கூறுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஏற்கனவே தெரியும், தமிழ் எழுத்தை வந்து முதல் எழுத்து சார்பெழுத்துன்னு ரெண்டு வகையாக பிரிச்சிருக்காங்க. முதல் எழுத்து அப்படின்னா உயிரெழுத்து பன்னெண்டும் மெய் எழுத்து பதினெட்டும் வந்து முதல் எழுத்து. இந்த முப்பது எழுத்தையும் முதல் எழுத்துன்னு சொல்லுவோம். சார்பெழுத்து அப்படின்னா ஏனைய இருக்கக்கூடிய எல்லா எழுத்துக்களும், மற்ற எழுத்துக்களை என்ன பண்ணும், இந்த முதல் எழுத்துக்களை சார்ந்துதான் இருக்கும். அதைத்தான் நம்ம சார்பெழுத்துக்கள் சொல்லுவோம். இந்த சார்பெழுத்து பத்து வகைப்படும். அது என்னென்ன அப்படின்னா உயிர்மை, ஆயுதம், உயிரளப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். நீங்கள் புக்கில் பேஜ் நம்பர் எயிட்டீனில் பார்த்தீங்கன்னா தெரியும் சார்பெழுத்தின் வகைகள் யாவை அப்படின்னு. டூ மார்க்கில் கூட கேட்கலாம். சார்பெழுத்துகளில் ஒன்றான குற்றியலுகரம் பற்றி தான் நம்ம இந்த லெசனில் பார்க்க போகிறோம். இப்போ குற்றியலுகரம் அப்படின்ற ஹெட்டிங் கொடுத்துருக்காங்களா? இந்த கூவானது சொல்லின் முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வர்றது தான் சொல்லி பார்க்க சொல்லி ஒரு சான்று கொடுத்துருக்காங்க. குழந்தை, வகுப்பு, பாக்கு. இதை பார்த்தீங்கன்னா குழந்தை முதல்லையும் வகுப்பு இடையிலையும் பாக்கு பாக்கு டக்குன்னு முடிச்சிடும். இந்த கூ என்னும் எழுத்தை உச்சரிப்பது வேறுபாடு இருப்பதை உணரலாம். அவ்வெழுத்தின் சொல்லின் முதலிலும் இடையிலும் வரும்பொழுது முழுமையாக ஒலிக்கிறது. குழந்தை, வகுப்பு. சொல்லின் இறுதியில் வரும்போது பாக்கு, கு அவ்வளோதான் சொல்லிடும். ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவாகவே ஒலிக்கிறது. கு, சு, டு, து, பு, ரு ஆகிய ஆறு வல்லின உகரங்களும் சொல்லின் இறுதியில் வரும்போது ஒரு மாத்திரைக்கு பதிலாக அரை மாத்திரை அளவாகவே ஒலிக்கும். நம்ம ஏற்கனவே தெரியும், மெய்யெழுத்துக்கள்னா அரை மாத்திரை, குறில் எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு மாத்திரை, நெடில் எழுத்துக்கள்னா இரண்டு மாத்திரை அப்படின்றது தெரியும். இப்போ இந்த கு, சு, டு, குசுடு துபுருன்னு சொல்லுவாங்க. இந்த ஆறு எழுத்துக்கும் ஒரு மாத்திரை, ஆனால் இது வந்து அரை மாத்திரையாக தான் ஒலிக்கும். இவ்வாறு தனக்குரிய ஓசையில் குறைந்து ஒலிக்கும் உகரம் குற்றியல் உகரம் ஆகும். இந்த குற்றியல் உகரத்தை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் உகரம் குற்றிய லுகரம்.
கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. தனி குறில் எழுத்தை அடுத்து வரும் வல்லின உகரங்கள் ஒரு மாத்திரை அளவுக்கு முழுமையாக ஒலிக்கும். தனி குறில் எழுத்தை அடுத்து, தனி குறில்னா அது எதா வேணாலும் இருக்கலாம், ஒரு தனி குறிலா இருக்கணும். அப்ப நம்ம ஆ இ உ ஏ ஓ இந்த அஞ்சு வரிசையில ஏதோ ஒரு தனி குறில் எடுத்து வரக்கூடிய உகரம் வந்து ஒரு மாத்திரைக்கும் முழுமையா ஒலிக்கும். வல்லினம் அல்லாத உகரங்கள் எப்போதும் முழுமையாகவே ஒலிக்கும். இவ்வாறு ஓசை குறையாமல் ஒரு மாத்திரை அளவில் முழுமையாக ஒலிப்பதை முற்றியலுகரம் என்பர். எந்த மாத்திரை அளவிலிருந்து குறையாம இருக்குன்னா அது முற்றியலுகரம். கீழே தெரிந்து கொள்வோம் கொடுத்துருக்காங்க. இப்ப ஐகாரம், ஔகாரம் அந்த மாதிரிலாம் சொல்றோம்ல, அந்த மாதிரி கரம், கான், காரம், கேனம், அகேனம் ஆகிய சொற்களை வந்து நம்ம இன்னைக்கு வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். குறிப்பிடுவதற்கு ஈஸியாக குறிப்பிடுறதுக்காக. குறில் எழுத்துக்களை குறிக்க கரம், நெடில் எழுத்துக்களை குறிக்க கான், குறில் நெடில் எழுத்துக்களை குறிக்க காரம், ஆயுத எழுத்தை குறிக்க கேனம் அப்படின்ற சொற்களை வந்து நம்ம பயன்படுத்திட்டு இருக்கோன்றது தான் இந்த பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அடுத்தது பாருங்க, குற்றியலுகரத்தின் வகைகள். நெடில் தொடர் குற்றியலுகரம், ஆயுத தொடர் குற்றியலுகரம், உயிர் தொடர் குற்றியலுகரம், வன் தொடர் குற்றியலுகரம், மென் தொடர் குற்றியலுகரம், இடைத்தொடர் குற்றியலுகரம். குற்றியலுகரத்தின் வகைகளை வந்து எதன் அடிப்படையில் பிரிச்சிருப்பாங்கன்னா, குற்றியலுகரம் தனக்கு முன் உள்ள எழுத்தை கொண்டு ஆறு வகையாக பிரிக்கப்படும். முன்னாடி இருக்க எழுத்தை கொண்டு. நெடில் தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா தனி நெடிலை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் நெடில் தொடர் குற்றியலுகரம். இவை ஈரெழுத்து சொற்களாக மட்டும் அமையும். பார்த்தீங்கன்னா மாடு, மாசு, பாடு, காது, ஆறு, இதில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஈரெழுத்து சொற்களாக தான் வரும். முதல் எழுத்து வந்து நெடிலாக இருந்தால் அது நெடில் தொடர் குற்றியலுகரம். ஆயுத தொடர் குற்றியலுகரம் அப்படின்னா ஆயுத எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் ஆயுத தொடர். எக்கு, அஃது, இஃது அப்படின்னு சொல்லுவோம்ல. ஸோ அந்த மாதிரி ஆயுத எழுத்தை தொடர்ந்து வந்து அது ஆயுத தொடர் குற்றியலுகரம். எளிமையாக தான் இருக்கும், நீ ஈஸியாக புரிஞ்சுக்கலாம்ப்பா. உயிர் தொடர் குற்றியலுகரம்னா என்னன்னு பாருங்க. தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் உயிர் தொடர் குற்றியலுகரம். தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரக்கூடிய எழுத்து. இப்போ பாருங்க, அதில் உங்களுக்கு எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க. தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்து அரசு, இரு குட்டலா ரா, இது தனி நெடில் அல்லாத உயிர்மை எழுத்து. கயிறு, ஈ குட்டல் இ ஈ. ஒன்பது, இப்பு குட்டல் ஆ. வரலாறு, இழு குட்டல் ஆ. உயிர்மை எழுத்தை தொடர்ந்து வரும் எழுத்துக்கள் உயிர் தொடர் குற்றிய லுகரம். உயிரெழுத்து முன்னாடி இருக்கணும்.
வன்தொடர் குற்றியலுகரம். வன்தொடர்னா வல்லெழுத்துக்கள், கசட தபரன்னு சொல்லுவோம்ல, மெய்யெழுத்துக்கள் தொடர்ந்து வரும் குற்றியலுகரம் வன்தொடர். காக்கு, பேச்சு, பட்டு, பாட்டு, பத்து, சரியா, புற்று, உப்பு, பற்று, இந்த மாதிரி வருதா? இதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா கசட தபரை வந்து முன்னாடி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய எழுத்துக்கள் வன்தொடர் குற்றியலுகரம். அடுத்து மென்தொடர் குற்றியலுகரம்னு கொடுத்துருக்காங்களா? மென்தொடர் அப்படின்னா ஞஞன நமன, இது வந்து முன்னாடி இருக்கணும். அது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். பங்கு, மஞ்சு, சரியா, பந்து, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அம்பு, கன்று, பண்பு, இந்த மாதிரி எழுத்துக்களில் பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து மெல்லின எழுத்துக்கள் இருக்குது. ஸோ இதனால் இது மென்தொடர் குற்றியலுகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது இடைத்தொடர் குற்றியலுகரம். எரள வழல இடை இடையெழுத்துக்கள் நமக்கு தெரியும். இந்த மெய்யெழுத்தை தொடர்ந்து வந்துச்சுன்னா அது இடைத்தொடர் குற்றியலுகரம். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈஸி. அடுத்தது பாருங்க, தெரிந்து கொள்வோம்னு சொல்லி கொடுத்துருக்காங்களா? கா என்னும் எழுத்தை தொடர்ந்து வரும் குற்றியலுகர சொற்கள் இல்லை. மேலும் சு, டு, ரு ஆகியவற்றை இறுதியாக அமையும் இடைத்து இடைத்தொடர் குற்றியலுகர சொற்களும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ குற்றியலிகரம், குற்றியலிகரம்ட்டு உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றிய லிகரம். வரகு கூட்டல் யாது, இந்த இரு சொற்களையும் சேர்த்து விரைவாக ஒலித்து பாருங்கள், வரகியாது என ஒலிப்பதை அறியலாம். முதல் சொல்லின் இறுதியில் உள்ள கு என்னும் எழுத்து கி என ஒலிக்கிறது. அதுவும் முழுமையாக ஒரு மாத்திரை அளவில் ஒலிக்காமல் அரை வரகி வரகியாது அப்படின்னு சொல்லாமல் வரகியாதுன்னு சொல்றோம். அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கிறது. இவ்வாறு தன் ஒரு மாத்திரை அளவில் குறுகி ஒலிக்கும் இகரம் குற்றியல் இகரம் எனப்படும். ஏற்கனவே நான் சொன்னேன், குறுமை கூட்டல் இயல் கூட்டல் இகரம் குற்றியல் இகரம். குற்றியல் இகரம் ரெண்டு இடங்கள்ல மட்டும்தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன அப்படின்னா குற்றியலுகர சொற்களை தொடர்ந்து யகரத்தை முதல் எழுத்தாக கொண்ட சொற்கள் வரும்போது குற்றியலுகரத்தில் உள்ள உகரம் இகரமாக மாறும். கொக்கு கொக்கியாது அப்படின்னு மாறுமா. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இகரம் தனக்குரிய ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக குறைந்து ஒலிக்கும். தோப்பு தோப்பியாது, நாடி நாடு கூட்டல் நாடியாது, எனப்படுவது கூட்டல் யாது எனப்படுவது யாது. ஸோ அந்த நிலைமொழி நிலைமொழியோட ஈற்றில் இருக்கக்கூடிய உகரமானது இகரமாக மாறி வரும். அதே மாதிரி தனக்குரிய மாத்திரை அளவில் இருந்து அரை மாத்திரையாக குறைந்து ஒலிக்கும்.
ரெண்டாவது இடம் எங்கே வரும் அப்படின்னா மியா என்னும் ஓரசை சொல். இதில் மீயில் உள்ள இகரம் லிகரமாகும், குற்றிய லிகரமாகும். இதுவே சொற்கள் இடம்பெறும்போது தனக்குரிய மாத்திரையிலிருந்து குறைந்து ஒலிக்கும். கேள் கூட்டல் மியா கேன்மியா, செல் கூட்டல் மியா சென்மியா. இப்போ இதெல்லாம் வந்து நமக்கு கிடையாது, இலக்கியங்களில் இருக்குது, ஆனால் வந்து நம்ம நடைமுறையில் பயன்படுத்துறது கிடையாது. ஆனால் அந்த முதல் இது வந்து நம்ம பயன்படுத்துகிறோம், அது வழக்கில் இருக்குது. ஒரு மாத்திரை அளவிலிருந்து அரை மாத்திரை அளவாக இருக்கிறது. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம லெசனில் இயல் ஒன்றில் விரிவானம் பார்த்தோம், பொம்மலாட்டம் பார்த்தோம், சொலவடைகளை பயன்படுத்தி. அடுத்து இலக்கணம் குற்றியலுகரம் குற்றியலிகரம் பார்த்தோம், சார்பெழுத்தோட வகைகள் பத்து பார்த்தோம், குற்றியலுகரத்தோட வகைகள் பார்த்தோம். சரியா? அடுத்தது குற்றியலுகரத்தோட வகைகள் ஆறு வகைகள் பார்த்தோம். குற்றியலிகரம்னா என்ன அப்படின்னு சொல்லி ஜஸ்ட் ரீகால் மட்டும்தான் பண்ணியிருக்கோம். ஓகே, நன்றி மாணவர்கள்.